ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் அத்தை சிக்கன் ரைஸ் போடுறாங்க.
சிக்கன் ரைஸ் இல்லைங்க, அவன் மாற்றி சொல்லிட்டான், சிக்கன் நூடுல்ஸ்.
சிக்கன் நூடுல்ஸ், சாரி ஃப்ரெண்ட்ஸ்.
அவன் கொஞ்சம் உளருவாயினுங்க.
இதுதான் எங்கள் அத்தை. நல்லா சாப்பாடு போடுவாங்க, நல்லா சமைப்பாங்க, சூப்பராக இருக்கும்.
இப்படி கடை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரைஸு நூடுல்ஸு இதெல்லாம் போடுறது வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி பையன் சொன்னானுங்க. தம்பி பையன் தானுங்க, ஆசைப்பட்றானுங்க. சரி எடு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வீடியோவில் போட்டுடலான்ட்டுங்க. நம்ம சமையல் Lakshmi சமையலுங்க நம்ம சமையல் பேர். எல்லோரும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எங்களுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணுங்க. நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு, கூலி தொழிலாளிகளுக்கெல்லாம் இது கொஞ்சம் என்கரேஜாக இருக்குங்க. என்னடா இவங்கெல்லாம் என்னடா வீடியோ போடுறாங்க அப்படின்ட்டு எல்லாம் கேட்குறவங்க மத்தியிலைங்க, நம்மளும் வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிதாங்க. ஏங்க நம்ம கூலி வேலை செய்கிறவங்கெல்லாம் வீடியோ போடக்கூடாதுங்களா? அதனால தாங்க நான் நல்லா ஷார்ட் வீடியோ, லாங் வீடியோ எல்லாமே போட்டுருக்குறேங்க. எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ எனக்கு தெரிஞ்ச தொழிலுங்க.
இப்போ எங்கள் அத்தை சிக்கன் போட்டாங்க.
நான் ஒன்று தாங்க, நான் ஒருத்தி தாங்க எல்லாமே செஞ்சிட்ருக்கிறேன். ஹெல்ப்புக்கெல்லாம் வந்துங்க பையன் வீட்டில் ஏதாவது கூட மாதிரி செய்வானுங்க. இப்போ குட்டி பையன் வந்திருக்கிறானுங்க லீவுக்கு. இல்லைன்னா நான் தானே ஒருத்தி தாங்க எல்லாம் செய்வேனுங்க. Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Okay friends.